இங்கே ஒரு கோயிலே அரச மரமாக மாறி இருக்கிறத இந்த இடத்துல பார்க்க முடியுது. இது முழுக்க முழுக்க வெறும் மண்ணு, களிமண்ணையும் கற்களையும் மட்டுமே பயன்படுத்தி இந்த கட்டமைப்பை கட்டியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அம்மன் வந்து எழுந்து நிற்கிற மாதிரி தான் இந்த இடம் நம்மளுக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். அழிக்கிறதுக்குன்னே என்ன பண்ணாங்கன்னா, ஆமணக்கு விதையை வந்து இந்த மாதிரி பழமையான கட்டிடங்கள் மேலே தூவி விட்டுட்டு போயிடுவாங்க. உண்மையிலே கோயிலுக்குள்ளே போகிறத விட 100 மடங்கு நம்மளுக்கு வந்து உணர்வு இருக்குன்னா இந்த கருவறைக்குள்ளே தான் இருக்குன்னே சொல்லலாம். Tamilar குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா, தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு போகிற வழியில் கண்டியூர் என்ற இடத்துல தான் இருக்கோம். இந்த இடத்துல புதிதாக போடப்பட்டுள்ள பெருவழிச்சாலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பெரும்பாலான கோயில்களில் ஒரு கோயில்களுக்கு மேலே அரச மரமோ ஆலமரமோ முளைத்திருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். நம்ம பல பல காணொலியில் நம்ம தெரியப்படுத்தியிருப்போம். ஆனால் இங்கே ஒரு கோயிலே அரச மரமாக மாறி இருக்கிறத இந்த இடத்துல பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க அரச மரமாகவே இந்த கோயில் வந்து மாறிடுச்சுன்னே சொல்லலாம். அதை போய் நம்ம பார்ப்போம் வாங்க. நம்ம ஒவ்வொரு கோயில்கள்லையும் பார்த்த ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது இந்த இடத்துலையும் அது இருக்குது. அதாவது சரியாக அந்த கருவறை இருந்த பகுதியில் தான் இந்த மாதிரி அரச மரமோ ஆலமரமோ அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரமோ முளைத்திருக்கு. அது எல்லா கோயில்கள்லையும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த சரியாக அந்த கருவறை உள்ள இடத்துல மட்டும் அந்த நுழைவாயில மூடாமல் அழகாக அந்த இடம் மட்டும் தனியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இங்கேயுமே அதே மாதிரியே தான் அந்த கருவறை உள்ள இடத்துல சரியாக இந்த இடத்துல ஒரு நுழைவாயில் மாதிரி ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதாவது மரங்களுக்கும் உயிர் உண்டு, அந்த உயிருக்கும் உணர்வு உண்டுன்றதை இந்த மாதிரி மரங்கள் வந்து நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. சரியாக இந்த இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு அம்மன் சிற்பம் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இந்த இடத்துல மரத்துக்கு நடுவில் சரியாக அந்த வேருக்கு நடுவில் இந்த அம்மன் வந்து சிற்பம் இருக்குது. இது வந்து பார்க்கறதுக்கே மிக மிக ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இது நினச்சிருந்தா இந்த நுழைவாயில வந்து இந்த மரம் நினச்சிருந்தா மூடி இருக்கலாம், அதாவது அந்த இடத்தையே மூடி இருக்கலாம். சரியாக அந்த கருவறை இருந்த இடத்துல தான் நுழைவு வாயில் மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த அரச மரம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக தான் நம்மளுக்கு இருக்குது. இதுக்குள்ளே இரண்டு அம்மன் சிற்பம், ஒரு சுதையினால் ஆன சிற்பம், ஒரு கற்சிற்பமும் வந்து இதுக்குள்ளே இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த இடத்துல மிக மிக பழமையான ஒரு கட்டமைப்பை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும்.
முழுக்க முழுக்க இந்த ஒட்டுக்கல் நம்ம பல காணொலியில் நம்ம தெரியப்படுத்தியிருப்போம். அதாவது இந்த சின்ன ஒட்டுக்கல் வந்து பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கல். இந்த கல்லை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது எப்பேற்பட்ட ஒரு கட்டமைப்பில் இருந்திருக்குன்னு. இது முழுக்க முழுக்க வெறும் மண், களிமண்ணையும் கற்களையும் மட்டுமே பயன்படுத்தி இந்த கட்டமைப்பை கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த மரம் முளைத்து அது முற்றிலும் சிதிலமடைஞ்சதுக்கப்புறம் இந்த கட்டமைப்பு இருந்த தடையை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுது. மரத்தினுடைய வயது சுமார் ஒரு 100லேருந்து 120 வருடம் பழமையானதாக இருக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு விருட்சமாகவே வளர்ந்துருக்கு இந்த மரம். பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாகவே இருக்குது இந்த கட்டமைப்பு. ஆனால் இன்னும் சிதலமடையாமல் இந்த இடத்துல ஒரு மாபெரும் ஒரு கட்டமைப்பு இருந்ததுன்றதை இது வந்து நமக்கு தெளிவுபடுத்துது. இந்த மாதிரி பல இடங்களுக்கு மேலே வந்து பராமரிப்பின்றி போனதுனால அந்த கோயில்களுக்கு மேலே வந்து அரச மரமோ ஆழ மரமோ முளைத்து இந்த மாதிரி ஒரு விருட்சமாக மாறி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடம் ஒரு அம்மன் கோயில் உள்ளே இருந்தாலும் இந்த மரத்தை பார்க்கறதுக்கு ஒரு அம்மன் வந்து மிகப்பெரிய ஒரு அம்மன் வந்து எழுந்து நிற்கிற மாதிரி தான் இந்த இடம் நம்மளுக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மரத்துக்கும் உயிர் உண்டுன்றதை நம்மளுக்கு நல்லாவே தெளிவுபடுத்துது. இந்த மாதிரி அரச மரங்கள் வந்து பெரும்பாலான இடங்களை நான் பார்த்துருக்கேன். சரியாக அந்த கருவறை உள்ள பகுதியில் மட்டும்தான் இந்த மாதிரி அரச மரங்கள் முளைத்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அரச மரன்றதுனாலே உங்களுக்கு புரியும், அரசனுக்கு உண்டான மரம் தான் அரச மரம். அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டிடங்களை அழிக்கிறதுக்குன்னே என்ன பண்ணாங்கன்னா ஆமணக்கு விதையை வந்து இந்த மாதிரி பழமையான கட்டிடங்கள் மேலே தூவி விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த ஆமணக்கு விதைகள் என்ன பண்ணுன்னா அந்த கட்டிடத்தையே முழுக்க முழுக்க அந்த வேர்கள் உள்ளே போய் அந்த கட்டிடத்தை இரண்டாக பிளந்துரும். ஆனால் இந்த அரச மரம் என்ன பண்ணியிருக்குன்னா இந்த கட்டிடம் இந்த வேர்களால் சிதைவுற்று போனாலும் பாதி கட்டிடத்தை வந்து அது தாங்கி பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். என்றைக்குமே அழியாத ஒரு ஒன்று. இதை யாராவது வந்து இடித்து அழிக்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மரமே அழிந்து போகும். அப்படி தான் இந்த இடத்த அது வந்து தாங்கி பிடிச்சிருக்கு, காத்திருக்குன்னே சொல்லலாம். அரச மரம் ஒரு அம்மன் கோயிலை காத்திருக்குன்னு தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். வாங்க பார்ப்போம்.
இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் பெரிய ஒரு கட்டமைப்பாக தான் இருந்திருக்கு. இந்த பாருங்கள், இது வந்து செவுரு அமைப்பு, இது வந்து செவுரு, இதெல்லாம் நல்லாவே தெரியுது. சின்ன செங்கல், அதாவது சின்ன ஒட்டுக்கல்லை மட்டுமே பயன்படுத்தி இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குங்க. நம்மளை பொறுத்தவரையும் இந்த இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல கோயில்கள் நம்ம நாட்டில் அழிவு நிலைக்கு போயிருச்சு. முக்கியமாக சொல்ல போனோம்னா அன்றைய காலகட்டத்தில், அதாவது 2000 வருடங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா வெறும் செங்கலையும் மரத்தையும் பயன்படுத்தி தான் நம்ம நாட்டில் கோயில்கள் வந்து அதிகப்படியான கோயில்கள் கட்டப்பட்டது. ராஜராஜ சோழன் காலத்துக்கு முன்பிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா செங்கலால் கட்டப்பட்ட கோயில்கள் எல்லாமே வந்து கற்கோயில்களால் மாற்றப்படுது. சுலபமாக வந்து போரில் இடிச்சிடுறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால செங்கற்கற்களால் கட்டப்பட்ட கோயில்கள் அனைத்துமே வந்து செம்பியன் மாதேவியார் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கற்கோயில்கள் வந்து எழுப்பப்படுது. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த கட்டமைப்பு எப்படி இருந்ததோ, அதாவது எந்த அமைப்பில் கட்டப்பட்டதோ அதே போன்றே வந்து பார்த்திங்கன்னா இந்த மரமும் அந்த வடிவமைப்பை கொடுத்துருக்கு. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்துது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கூம்பு வடிவிலான ஒரு கட்டமைப்பு இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ஒரு கூம்பு வடிவிலான ஒரு கட்டமைப்பை வடிவமைப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு சான்றாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த நம்ம பல கோயில்களில் இந்த மேலே பார்த்தீங்கன்னா இந்த கூம்பு வடிவிலான அப்படி நாற்சதுரத்தில் வந்து அமைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து இங்கே இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், அந்த கூம்பு வடிவத்துக்காக அமைக்கப்பட்ட அந்த செங்கலை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இது முற்றிலும் சிதலம் அடைஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த அரச மரமே அந்த கூம்பு மாதிரியான வடிவத்தை கொடுத்துருக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்துது பாருங்க. மனிதர்கள் இங்கே வந்து இந்த மாதிரி பழமையான இடங்களை பாதுகாக்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி அரச மரங்கள், நம்ம நாட்டு மரங்கள், இந்த மாதிரி பழமையான கோயில்களை பாதுகாக்குதுன்னு தான் நம்மளால் வெளிப்படையாக சொல்ல முடியுது. இதை பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இந்த ஊர் மக்கள் வந்து இந்த கோயிலை வந்து வழிபாடு பண்ணிட்டு வராங்க. யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து வழிபாடு பண்ணுறாங்க போல். ஏன்னா இங்கே பூஜை செஞ்ச தடயங்கள்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி வேல்கள்லாம் குத்தி வச்சு இந்த இடத்த ஓரளவுக்கு சுத்தம் செய்து பாதுகாத்துட்டு வராங்க. ஏன்னா பக்கத்துலேயே வயல்வெளிகள் இருக்கிறதுனால வயலுக்கு எதுவும் கருது அறுத்தாங்களோ இல்லை, ஏன்னா இந்த அம்மன் சிற்பங்களுக்கும் வயலுக்கும் ஏகப்பட்ட வந்து ஒற்றுமை இருக்குன்னு நான் சொல்லலாம். என்ன காரணம்னா, இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருது, இந்த கருதை அறுத்தாங்கன்னா அந்த தொங்க விடுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து வேண்டிக்கிட்டு இங்கே வந்து தொங்க விட்டுருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பூஜை செய்கிறாங்க. அதாவது வயல்வெளிக்கு வரவங்களோ இந்த வயலில் வந்து விவசாயம் பண்ணுறவங்களாம் இந்த அம்மனுக்கு பொங்கல் வச்சு பூஜை செய்து அந்த அம்மனுக்கு வந்து கருதை வந்து தொங்க விட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது போன்ற பல இடங்கள் நம்ம நாட்டில் பல விசித்திரமான இடங்களும் இருக்குது. இதை வந்து நம்ம புதிதாக கோயிலே கட்டியிருந்தாலும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குமா, இந்த அளவுக்கு பிரமிப்பை ஏற்படுத்துமான்னு நமக்கு தெரியல. ஆனால் நான் இந்த கருவறைக்கு உள்ளே போய் பார்த்தேன். உண்மையிலே கோயிலுக்குள்ளே போகிறத விட 100 மடங்கு நம்மளுக்கு வந்து உணர்வு இருக்குன்னா இந்த கருவறைக்குள்ளே தான் இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து அவ்வளோ குளுமையாக குளிர்ச்சியாக அந்த இடம் இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த கோயில். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு போகிற வழியில் கண்டியூர் என்ற ஊருக்கு பக்கத்தில் புதிதாக போடப்பட்டுள்ள பெருவழிச்சாலைக்கு பக்கத்தில் வயல்வெளிக்கு நடுவில் தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. இதில் மறுபடியும் நான் சொல்கிறேன், இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, சரியாக கருவறை இருந்த இடத்துல அந்த நுழைவாயில் மாதிரி அழகாக ஏற்படுத்தி கொடுத்து இந்த மரமே கோயிலாகவே மாறிடுச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.